அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். மனித உடல் செயல்பாடுகளை பற்றி தெரிந்து கொள்வோம் வாருங்கள். மனிதன் ஒரு அடி எடுத்து வைக்க எத்தனை சதைகள் தேவைப்படுகின்றன? 200 தசைகள். நாம் சுவாசிக்கும் ஆக்ஸிஜனில் எத்தனை சதவீதம் மூளைக்கு செல்கிறது? 20% மட்டுமே. நமது உடல் எடை எத்தனை சதவீதம் எலும்புகளால் ஆனது? 14%. பொதுவாக நம் உடலில் உள்ள மின்சாரத்தின் அளவு 25 வாட். நமது இதயம் ஒரு நாளைக்கு எத்தனை முறை துடிக்கிறது? 1,03,689. மனிதன் நாக்கில் உள்ள சுவை அறியும் செல்களின் மொத்த எண்ணிக்கை? 3000. மனிதன் மூளையில் எத்தனை கிராம் தாமிரம் உள்ளது? 6 கிராம். மனிதன் முகத்தில் எத்தனை எலும்புகள் உள்ளது? 14 எலும்புகள். நமது நுரையீரல் ஒரு நாளைக்கு எத்தனை முறை சுவாசத்தை உள்ளெடுத்து வெளியே செலுத்தும்? 23,040 முறைகள். மனிதனின் உடலில் உள்ள நரம்புகளின் மொத்த நீளம் சுமார் 72 மீட்டர். நம் உடலில் நம் இரத்தம் ஒரு நாளைக்கு எத்தனை கிலோமீட்டர் பயணம் செய்கிறது? 30 கோடி கிலோமீட்டர். நமது ஒரு சிறுநீரகம் எத்தனை வடிகட்டிகளை கொண்டுள்ளது? 1 மில்லியன் வடிகட்டிகள்.